உலகமெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்மோட விவாதிப்பதற்காக ஜோதிடர் கஜேந்திரன் வந்திருக்கார். பாண்டி பஜார் ஜோதிடர் கஜேந்திரன் நியூமராலஜிஸ்ட் வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, நேற்று sarathkumar வந்து தன்னுடைய கட்சியை வந்து பாரதிய ஜனதாவில் இணைத்து விட்டார். முந்தா நாள் வந்து தொகுதி உடன்பாடுக்காக போறேன்னு சொன்னாரு. நேற்று வந்து இணைச்சிட்டான்ட்டாரு. அதில் ஒரே ஒரு தொண்டர் மட்டும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தார். மற்றவங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த அளவுக்கு sarathkumarினுடைய சமத்துவ மக்கள் கட்சியில் தொண்டர் கூட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, sarathkumar வந்து அவர் மேலே ரெண்டு குற்றச்சாட்டு வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவருக்கு கடன் நிறைய ஆயிடுச்சு, அதனால் பாரதிய ஜனதாவோட இணைஞ்சி போட்டியை வாங்கிட்டார் கடன் அடைக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து sarathkumarக்கு கட்சி நடத்த முடியல, அதான் இணைச்சிட்டாரு அப்படின்றாங்க. இப்படி பலவாறாக வந்து sarathkumar பற்றி சொல்கிறாங்க. அது இல்லாமல் sarathkumarுடைய இமேஜுக்கு அவருடைய தகுதிக்கு sarathkumar வந்து ஒரு modi முன்னிலையிலோ இல்லை ஒரு நட்டா முன்னிலையிலோ இல்லை ஒரு அமித்ஷா முன்னிலையிலோ, அட ஆஃப்டரால் நம்ம நிதி அமைச்சர் அந்த அம்மா முன்னாடியாவது இவர் சேர்ந்துருக்கணுங்க. அதை விட்டுட்டு கத்துக்குட்டி annamalai முன்னாடி போய் இவர் சேர்ந்துட்டாரு, அவரை விட இவர் சீனியரு, அப்படி இருந்து இந்த அளவுக்கு போய் இறங்கி போயிட்டாரு அப்படின்னு அவரை பத்தி வெளியில எல்லாரும் பேசிக்கிறாங்க.
பேசுகிறாங்க. கண்டிப்பா.
ஸோ இதை பத்தி தான் விவாதிக்கிறதுக்கு இப்ப நம்ம கஜேந்திரன், ஜோதிடர் கஜேந்திரன் நியூமராலஜிஸ்ட் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி கஜேந்திரன் sarathkumarஐ பத்தி ஒரு சுருக்கமா ஒரு கதை பயோகிராபி சொல்லிடுறேன்.
ம், சொல்லுங்க. ஒரு பயோகிராஃபி, ஒரு பயோகிராஃபி கொடுப்போம்.
என்னன்னா, எனக்கு sarathkumar வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா தெரியும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஏன்னா நான் வந்து ஒரு நாற்பது ஆண்டு கால பத்திரிகையாளர், சீனியர் பத்திரிகைக்காரன்றதால அவர் எனக்கு தெரியும். எப்படின்னா, அவர் வந்து அவங்க அப்பா ராமநாதன், அவங்க அம்மா வந்து காரைக்குடியை சேர்ந்த அவங்க, நல்லா சமைப்பாங்க, பையங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ராமநாதன் வந்து அகில இந்திய வானொலி நிலையத்தில் tamil செய்தி வாசிப்பாளராக இருந்தார்.
ஓஹோ
அந்த செய்தி வாசிப்பாளராக அவர் டெல்லியில் இருந்தார்.
ஓ
அதனால அவருடைய இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து அங்கே தான் பிறந்தாங்க. அவருடைய பிள்ளைங்க ரெண்டு பையன் ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன். அதில் சின்னவர் தான் sarathkumar.
சரி,
அந்த பிள்ளைங்க அங்கே பிறந்து அங்கேயே வளர்ந்ததால sarathkumarக்கு ஹிந்தி சரளமாக தெரியும், ஆங்கிலம் அவர் டிகிரி படித்தவர், அதனால ஆங்கிலம் நல்லா தெரியும், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், சிங்கப்பூர்லேயே அவங்க அப்பா பணியாற்றுறப்ப சிங்கப்பூர் மொழியும் அவருக்கு தெரியும்.
கேள்விப்பட்டிருக்கேன் நானும். ஹிந்தி, ஆங்கிலம், தெலுங்கு எல்லாம் அவரு படிச்சவர். அது மாதிரி இப்போ எல்லா மொழியும் நடிச்சிருக்கிறார் அவரு. அதான் இல்லை, எல்லா மொழியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்படி பன்மொழி வித்தகர் அவர்.
வித்தகர்.
அதே மாதிரி அவர் பல இந்திய லாங்குவேஜ், ஹிந்தி, tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடா எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கார்.
tamil, தெலுங்கு எல்லாம் தெரியும். கண்டிப்பா
தமிழ்லேயே வந்து மிகப்பெரிய நடிகராக கோலோச்சினவர். அவருக்கு வந்து சுப்ரீம் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை நான் தான் கொடுத்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹா, அது இன்னொரு கூட கேள்விப்பட்டேன் நான். அவர் கட்சி ஆரம்பிச்சாரு இல்லையா, அப்ப கூட அந்த மீட்டிங்ல கூட நீங்க தான் முதல்ல கட்சி தொடங்குறதுக்கு ஆயிரத்தி ஒரு ரூபா ஏதோ கொடுத்ததா தகவல் நான் படிச்சு படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் ம்
ஆமா, அப்ப ஆமா ஆமா, ரெசிடென்சி டவர்ல ஒரு ஆமா ரெசிடென்சி டவர்ல ஒரு பிரஸ் மீட் நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல வந்து sarathkumarஉடைய கேரக்டர், அவருடைய இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவையாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபாயை முதன் முதல்ல அவருக்கு வந்து டொனேஷன் கொடுத்தார்.
கேள்விப்பட்டேன். முதல் முதல்ல அப்பதான் ஒரு dmk இருந்து வெளியே வந்தார். அப்பதான் dmk இருந்து கொடுத்து கழித்து சேர்ந்தார்.
அப்ப இல்ல, டொனேஷன் கொடுத்து பல ஆண்டுகள் கழித்து தான் அவர் dmk வில் போய் சேர்ந்தாரு.
ஆ
அவருக்கு கலைஞர் வந்து திரு திருநெல்வேலி சீட்டு கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
திருநெல்வேலி சீட்டு கொடுத்த உடனே ஆவுடையப்பன்கிற அந்த திருநெல்வேலி மாவட்ட திமுக செயலாளரும் தூத்துக்குடி பெரியசாமி மாவட்ட செயலாளரும் சேர்ந்து இவரை வெளியூர்ல இருந்து கலைஞர் கொண்டு வந்திருக்காரு, இவரை கவுக்கணும்னு உள்ளடி வேலை பார்த்து அவரை தோக்கடிச்சாங்க.
அவர் அவர் பெரிய சாமின்னு கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். பெரிய சாமி படிச்சிருக்கேன். செயலாளர் சதி செஞ்சு சரி செஞ்சு உள்ளே பார்த்து கேள்வி கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் அந்த விரட்டி
அதுக்கு பிறகு கலைஞர் வந்து sarathkumarக்கு வந்து நியமன எம்பி கொடுத்தார், ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்தாரு.
கொடுத்தாரு. அப்ப நிறைய பழக்க வழக்கம் நிறைய பேரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குமே.
லாலு பிரசாத் யாதவ், modi, இவங்க எல்லாம் அவருக்கு நல்ல பழக்கம்.
ஆ modi ஆ அப்பவே பழக்கம்
modi குஜராத் மினிஸ்டர் சிஎம்ஆ இருக்கும்போது அப்பவே இவருக்கு நல்ல பழக்கம்.
பழக்கம்
ஸோ இப்படி வந்து sarathkumarக்கு அரசியல் தலைவர்கள் எல்லாம் பழக்கம். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா இவருடைய அந்த ஆங்கில பேச்சு ஸ்பீச் ஸ்டைலை பார்த்து அந்த அம்மாவுக்கு பிடிச்சி போய் இவர்கிட்ட மணிக்கணக்காக உட்காந்து பேசுவாங்க.
தெரியும். ஸ்பீச் பேச்சு பேசுவாங்க,
இது சரத் சசிகலாவுக்கு பிடிக்காம ஜெயலலிதா கிட்ட இருந்து இவரை விரட்டி விட்டது சசிகலா தான் சொல்லுவாங்க.
பிடிக்காம கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன் நானும்.
ஆமா, அதே போல சார் கலைஞருக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும்.
நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். பிடிக்கும் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே அவர் பிடிக்கும்.
இவர் ரொம்ப ஜெனரல் நாலேஜ் உள்ளவர், அதனால அதனால ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிள் பர்சன்.
பேச
இவர் சினிமா படங்களை நடித்து நாட்டாமை, சூரியவம்சம் இப்படி பல படங்கள் வெற்றி பெற்ற உடனே இவருக்கு பெரிய சம்பளம், காசு கை நிறையா வந்தது, கொட்டுச்சு.
கொட்டோ கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவ்வளவு குறுகிய காலத்துல ஒரு வில்லன் ஒரு வில்லன் ஒரு கதாநாயகனா நடிச்சு
ஆமா, கதாநாயகனாகி அவ்வளோ சம்பாதிச்சாரு. ரொம்ப கஷ்டப்பட்டார் ஆரம்ப காலத்துல. இவர் வந்து பெங்களூர்ல இவங்க மாமா தினகரனுடைய ஓனர் கந்தசாமி வந்து மாமா, அவர் இவருக்கு ஒரு வேலை கொடுக்கணுங்கிற நீ போய் பெங்களூர்ல கலெக்ஷன் பாரு, டிஸ்ட்ரிபியூஷனை பாருன்னு அனுப்பிச்சு விட்டாரு.
கந்தசாமி கலெக்ஷன் கேள்விப்பட்டேன். கலெக்ஷன் அனுப்பிவிட்டாரு.
அங்க அவர் அதையும் பார்த்துக்கிட்டு அங்க மெட்ரா மிஸ் மெட்ராஸ், இவரும் மிஸ் மெட்ராஸ் சாயாதேவியும் ஒரே பிளாட்ல இருந்தாங்க.
லவ் சாயாதேவி சாயாதேவி சாயாதேவி
இவர் தங்கியிருந்த பிளாட்டுக்கு எதிர் பிளாட்டு தான் அந்த அம்மா. அப்பா ரெண்டு பேருக்கும் லவ் ஆயிடுச்சு. அவங்க மிஸ் பெங்களூர், இவர் மிஸ்டர் மெட்ராஸ்.
ஆயிடுச்சு. மிஸ் மெட்ராஸ் லவ்.
ரெண்டு பேருக்கும் லவ் ஆனவுடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சாயாதேவி இவங்களும். ரொம்ப நாள் வரைக்கும் நல்லா தான் போச்சு வாழ்க்கை.
அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் கூட உண்டு இல்லையா?
சாயாதேவி ஆரம்ப காலத்தில் இவர் நடிக்க வரும்போது இவருக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் எல்லாம் கூட சாயாதேவி பண்ணாங்க.
சப்போர்ட் கொடுத்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன்னா அவங்க ஒரு டிராவல் ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இவருக்கு ஹெல்ப்லாம் பண்ணாங்க. ரொம்ப நல்ல டைப் அந்த அம்மா. ஏன்னா அவங்க வந்து நான் நேரடியாக அவங்க எனக்கு பழக்கம் நல்லா தெரியும், அதனால சொல்கிறேன்.
பழக்கம் ம்
sarathkumar அதே மாதிரி நல்ல மனிதர், பழகுவதற்கு இனிமையானவர், நல்ல மனிதர்.
பழக்கம் இருந்தாலும் குடும்பத்தில்
இப்படி தான் அவருடைய வாழ்க்கை, அவருடைய இது அரசியலில் போய் இப்படி அவர் க கலைஞரால் அவர் அல்ல அவமானப்படலை, கலைஞரால் வளர்த்து விடப்பட்டவர்.
அவமானப்பட்டாரு, கொஞ்சம் அவமானமும் கிடையாது, வளர்த்து விடப்பட்டார்.
அப்புறம் க திமுக விட்டு அண்ணா திமுகவுக்கு போனார். அண்ணா திமுகவில் தான் இன்னும் சொல்ல போனால் அவர் அவமானப்பட்டாருன்னு சொல்லுவோம். அண்ணா திமுக விட்டு விலகி
அதில் கூட ரெண்டு ரெண்டு தடவை ஜெயிச்சு அவர் ரெண்டு தொகுதியில ஜெயிச்சிருக்காரு.
இல்ல இல்ல, அதிமுகவிலிருந்து வெளியில வந்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சார்.
வந்து கட்சி
அந்த கட்சியில இருக்கும்போதுதான் அதிமுகவோட கூட்டணி வச்சு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கி ரெண்டு எம்எல்ஏ சீட்டும் ஜெயிச்சு ஆமா சட்டசபைக்கு போனாங்க.
கூட்டணி கூட்டணி கண்டிப்பா தென்காசி நாங்குநேரி ரெண்டும் அது அவங்க போனாரு.
அதுக்கு பிறகு நின்ன தேர்தல் ஆ அதுக்கு பிறகு நின்ன தேர்தல் எல்லாம் அவர் தோத்து போயிட்டாரு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து தோத்து போனார், திருச்செந்தூர்ல தோத்து போனார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல kamal hassan கூட மக்கள் நீதி மையத்தோட டைப் வச்சாரு.
ஆமா, அதுலயும் தோத்து போயிட்டாரு.
அது எல்லாம் எல்லா எல்லா மாடி
ஆமா, அவரு இப்படி அவரு அவருடைய முதல் மனைவி சாயாதேவி வந்து இருக்கும்பொழுதே இவர் வந்து ஒரு நட்சத்திர விழாவுக்காக லண்டன் போனாரு. அந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணது ராதிகா தான்.
அதுல அவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் ஆயிடுச்சு.
ஸோ ராதிகா அங்க லண்டன் போகும்போது ராதிகா மேல ஒரு காதல் ஏற்பட்டு இந்த கல்யாணம் அப்ப அந்த அம்மாவும் டைவர்ஸ் ஆகி இருந்தது, இவரும் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாங்க இவர் மேலேயும்.
ரெண்டு பேரும் நடிகர் தானே, டைவர்ஸ்
அதனால ரெண்டு பேரும் இணைந்தார்கள், அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இணைந்தார்கள்.
இவர்கள் கல்யாணம் பண்ணதை முதன் முதல்ல பத்திரிகையில போட்டது நான் தான், என்னுடைய ரோஜா பத்திரிகையில போட்டேன்.
நீங்க தான், நீங்க எல்லாத்துக்குமே ஆரம்ப சொல்லி நீங்களா தான் இருந்திருக்கீங்க. பிள்ளையார் சொல்லியே நீங்க தான்
இப்படி அவரு நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணாரு, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், மேட்டுப்பாளையம், ஈரோடு அந்த பகுதி மக்கள் அந்த பகுதி மக்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சாரு.
பிலிம் டிஸ்ட்ரிபியூட்டர் நடத்தினாரு. மக்கள் மக்கள் நல்ல நேம் நல்ல நேம் வாங்கியிருக்காரு.
ஏழைகளுக்கு ஆட்டோ வாங்கி கொடுப்பாரு, படிக்க உதவி பண்ணுவாரு.
வெளியே தெரியாம செய்யறது அது
ஆமா, இப்படி அவர் சம்பாதிச்ச பணத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது சதவீதம் வந்து இப்படி தான தர்மமே பண்ணார்.
கணக்கு வழக்கு தெரியாம, அதான் எம்ஜிஆர் மாதிரி, ரெண்டாவது எம்ஜிஆர் மாதிரி உண்மையிலே.
ஆமா, உண்மையிலே வந்து இவர் வந்து உதவி பண்ணது இவர் தான்.
ஆனா பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி ஆகலையே சார்.
ஆனா அந்த பப்ளிசிட்டி இவர் பண்ணிக்கல, அதையும் யாரும் வெளியில சொல்லல. அந்த அளவுக்கு ஒரு வள்ளல் இவர்.
வள்ளல்
ஏழைகளுக்கு கையில இருந்தா உடனே கொடுத்துருவார், உழைக்கிறவங்களுக்கு ஏதாவதுன்னா உடனே கொடுப்பார், பப்ளிசிட்டி கிடையாது.
கொடுத்துருவார் கண்டிப்பா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பப்ளிசிட்டி கிடையாது.
அப்படி ஏறக்குறைய ஐம்பது சதவீத பணம் தான் சம்பாதிச்சதை அப்படி செலவு பண்ணார் சார். செலவு பண்ணிட்டு இப்படி படங்கள் எல்லாம் வந்து சரியா போகாம சொந்த படம் எடுத்து நஷ்டம் அடைஞ்சு இவர் இருக்கும்போது இருக்கும்போது யாருமே இவருக்கு வந்து உதவி பண்ணல, சினிமா மாவட்டம் யாருமே.
ஒரு ஒரு மனிதர் ஒரு மனிதனுக்கு சூழ்நிலை கைப்பு பண்ணல பண்ணல ரெண்ட மன உளைச்சலும் வேற இருந்திருப்பாரு.
ஸோ இப்படி வந்து இவருடைய முன்கதை சுருக்கம் இவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்படி ஆரம்பித்தவர் இன்றைக்கு பிஜேபியோட சேர்ந்திருக்கார் சார்.
bjp
பிஜேபியோட சேர்ந்ததை பத்தி இப்படி எல்லாம் பேசிக்கிறாங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது பிஜேபியில் சேர்றதை பத்தி ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவர் ஆரம்பத்தில் எம்பியா இருந்த போது நீங்க சொன்னீங்களே நரேந்திர modi, இப்போ இருக்கிற நரேந்திர modi, அதுக்கப்புறம் அமித்ஷா அமித்ஷா எல்லாரும் டைரக்ட்லி இங்க பழக்கம் இருந்திருக்கு.
ஆமா ஆமா, பழக்கம், நேரடியா பழக்கம்.
அதை வந்து இவர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கல.
ஆமா,
இப்போ இன்னைக்கு அவர் இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இவருக்கு எந்த பிரச்சனை வரும்போது ஏதாவது ஏழு கோடி போய் வீட்டுல அதான் அந்த மாதிரி இருந்தோம் எல்லாத்தையும் போகலாம்.
லாலு பிரசாத் யாதவ் வீட்லயே வந்து சாப்பிட்டு போயிருக்காரு, சென்னை வீட்லயே.
அப்படி இருக்கிறவர் வந்து இணையதை பத்தி நாங்கள் சொல்லலை, அது அவருடைய கட்சி சார்பு, மக்களை ஒத்துக்கிட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல bjp வந்து ம்
இவர் bjp தலைவரை போயிட்டு உங்களுக்கு தூரம் இருந்துட்டு நேரம் modi யோ இல்ல அமித்ஷாவோ இல்ல நிதி அமைச்சரமா அவங்கள கூட சாதாரணமாக போய் போய் பார்த்து கட்சியில் இணைஞ்சிருந்தா இவருக்கு ஒரு வெயிட் கிடைச்சிருக்கும் Tamil nadu ல.
ம் ஆ ஆ
ரெண்டாவது Tamil nadu ல ஒரு போஸ்டிங் எலெக்ஷன்ல வரக்கூடிய எலெக்ஷன்ல அவருக்கு ஒரு போஸ்டிங் கிடைச்சிருக்கும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவலில் கிடைச்சிருக்கும்.
இல்ல இனிமே இனிமேலும் அவருக்கு கொடுக்கலாம் சார்.
அதை விட்டுட்டு அண்ணா annamalai இப்பதான் வளர்ந்து வராரு, நீ அவர் சின்ன பையன், ஓ வயசு என்ன அவர் வயசு என்ன, நீ நேரம் போய் ஓ வயசுக்கு நீ annamalai போய் நின்று சேர்றேன்னு சொல்றதுக்கு பதிலா modi காலில் போய் விழுந்திருந்தேன்னா உனக்கு யாராவது ஒரு மினிஸ்டரை தூக்கி கூட உனக்கு ஒரு பதவி கொடுத்துப்பாரு.
ஆ ஆ ஆ ம் இல்ல இல்ல சார், இல்ல இல்ல சார், modi யோடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல கூட அவர் சேர்ந்திருக்கலாம்.
ம் இதுதான் இல்ல இல்ல இதுதான் கேட்கறது எங்களுக்கு.
ஆனா என்ன சொல்றாங்க, நாளன்னைக்கு அவர் குமரிக்கு வராரு, குமரி மாவட்டத்துக்கு modi பேச வராரு, அங்க சேரலாமே அப்படின்னு சொல்றாரு.
இல்ல சேலத்துக்கு வராரு, அந்த ஸ்பாட்ல போய் சேரலாமே. அதெல்லாம் இல்ல, அதுதான் மக்கள் கருத்து.
கரெக்ட்.
இப்ப எங்களை எல்லாரும் கேட்கறது, காலையில எனக்கு நிறைய பேர் பேசுனது, நீங்க உங்களுக்கு அடுத்த நாள் ஏதாவது பேட்டி வந்தா தயவு செய்து தலைவரை சொல்லுங்க.
ம் ம்
நீங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, பாண்டிமுத்தால இருக்கிற பீப்புள்ஸும் எங்களை இப்ப காலையில வாக்கிங் வருவாங்க சொன்னாங்க.
ம் சரி சரி
இது வந்து எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு பெரிய இவருக்கு ஒரு மாசுங்க.
சரி சார்.
இல்ல sarathkumarக்கு ஒரு மாசு இருக்கு, இல்லைன்னா மறுக்க முடியாது. வெளியே இவர் வெளியே காட்டிக்கல.
ஆமா சார், இன்னைக்கு kamal hassan வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது சிக்காக அந்த கட்சிக்கு போயிட்டாருன்னு பேசிக்கிறாங்க.
இப்ப இவரே இப்ப இவரே விமர்சிச்சிருக்காங்களா? இருபத்தி ரெண்டு கோடி இல்ல, இருபத்தி இருபத்தி ரெண்டு கோடி ஆஹ் போயிட்டா அது நான் காலையில எல்லாரும் விமர்சிச்சிருக்கேன்.
இவரு இவரு இருபத்தஞ்சு சிக்காக போயிட்டாருங்கிறாங்க. இல்லையா, நடிகர்கள் சினிமாவுக்கு தான் வந்து சம்பளம் சி கணக்குல வாங்குறாங்க. இப்படி அரசியல் பிரச்சாரத்துக்கு அரசியல் கட்சியில சேர்றதுக்கு வாங்குறாங்களா?
இல்ல வர்றாருங்க, அது வாங்குறாங்க,
அப்ப vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன ஆவாரு?
பொறுத்திருந்தா பார்க்கணும் நம்ம.
சோ இப்படி இவங்கெல்லாம் வந்து
அதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, கட்சி நடத்த முடியல. இல்ல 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 உடனே அடுத்த கட்சியில இல்ல கட்சி ஆரம்பிச்சீங்க, ஃபர்ஸ்ட் சினிமால இருந்து வந்தீங்க, கட்சி ஆரம்பிச்சீங்க, கட்சி ஆரம்பிச்ச பிறகு உங்க கட்சி ஓங்கி போச்சு, அதோட ஒதுங்கி இல்லாம இதுக்கப்புறம் போய் இன்னொரு கட்சியில போய் சேர்றது, அப்ப வந்து மக்களுடைய மனப்பான்மை வேற மாதிரி போகுது.
கஜானா காலி ஆயிட்ட உடனே அரசியலுக்கு வர்றாங்க சார். அரசியல் வியாபாரங்கிறது இது எல்லாருக்கும் தெரியும். அந்த வியாபாரத்தை காத்துள்ள போது இவங்க தூத்திக்கிறாங்க,
அப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்ப இவங்க ரெண்டு பேரும் சிசி வாங்கியிருக்காங்கன்னு இதுல பூர்வம் ஆயிடும் போல இருக்கு.
மக்கள் பேசிக்கிறாங்க, நமக்கு தெரியாது.
இல்ல அதுதான் மக்கள் காலை வாக்கிங் போகும்போது பணிபுரியாளர் பேசும்போது நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ஆச்சரியமா போச்சு.
ஆமா
இருநூத்தொன்பது இங்க இருபத்தஞ்சா ஒரு கூட இருக்கலாம் போல. ஏன்னா sarathkumar ரொம்ப நஷ்டத்துல இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். சரி வாங்கினா கூட வாங்கியிருக்கலாம். அதே மாதிரி மக்கள் நீதிமன்றம் அவருக்கும் ரொம்ப லாஸ்ல தான் இருக்கு. வண்டி கட்சியில கட்சியில சம்பாதிச்ச காசா அவர் இவர் தானம் பண்ணாரு, இவர் கட்சியில விட்டார், kamal hassan கட்சியில விட்டாரு.
ஆமா. அதே போல கட்சியில என்னத்த சார் விட்டாரு? அவர் கட்சிக்கு வந்தவங்க எல்லாம் பல கோடிகளை செலவு பண்ணிட்டு தெருவில் நிக்கிறாங்க சார்.
இப்ப
அது அடுத்த கதை, அடுத்த வீடியோல பேசுவோம்.
போய்க்கோ.
kamal hassan ஐ பத்தி வச்சுக்கோ.
ஆமா.
இப்போதைக்கு sarathkumar தான். sarathkumar அதே மாதிரி நடிகைகள்கிட்ட இருந்து வாங்கி செலவு பண்ணுவார்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
பெண்கள்கிட்ட இருந்து அஞ்சு பைசா கூட அவர் வாங்கி செலவு பண்ண மாட்டார்.
கண்டிப்பா
பெண்களுக்கு அவர் தான் செலவு பண்ணுவார்.
செலவு பண்ணுவார்,
அவருடைய உழைச்ச காசுல தான் பெண்களுக்கு வந்து செலவு பண்ணுவார், உதவி பண்ணுவார், செலவு பண்ணுவார் தான்.
செலவு பண்ணுவார். உதவி உதவின்னு அவங்களே வந்து கேட்குறாங்க.
ஆமா, நடிகைகளுக்கு.
ஏன்னா இவர் இவர் செய்தி வெளியே பிரபலம் ஆகுது.
ஆமா ஆமா. இப்ப கூட ராதிகாவுடைய பணத்தை தான் இவர் செலவு பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
ஒரு காலத்துல sarathkumar அந்த மாதிரி ஆம்பளை கிடையாது.
கிடையாது,
ஏன்னா அவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்தவர்.
அதனால அவருடைய பரம்பரையே வந்து சிவந்தி ஆதித்தன், கந்தசாமி நாடார் ஃபேமிலியை சேர்ந்தவர்.
அவங்க குரு எல்லாமே கண்டிப்பா சேர்ந்தவர், கண்டிப்பா
அதனால வந்து அவர் வந்து ஐயா அதாவது பெண்கள்கிட்ட பணம் வாங்கி செலவு பண்ண மாட்டார், எனக்கு நல்லா தெரியும்.
தவறான விமர்சிக்கிறாங்க. தெரியும்
அதனால sarathkumar வந்து இன்னைக்கு கட்சி ஆமா ஆமா இன்னைக்கு பிஜேபியில போய் சேர்றாருன்னா அவர் ஏதோ பிஜேபியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர் modiயினுடைய திட்டங்கள்லாம் பிடித்து தான் போய் சேர்றாரு.
சார், பழுத்த பழத்து மேல கல் எறியதான் சார் செய்வான். கண்டிப்பா.
இருந்தாலும் அவருக்கு
இல்ல இது வந்து இப்ப சொல்லல, ஏற்கனவே modi பத்தி ஒரு தவறுதலா எந்த வார்த்தையும் கூட பேசல ஆரம்பத்துல இருந்து
ஆமா இல்ல அவரு அவருக்கு கூட அவர் கூட நிறைய இஸ்லாமிய நண்பர்களும் அவருக்கு இருக்காங்க.
இருக்காங்க. கண்டிப்பா
இருந்தாலும் அந்த இஸ்லாமியர்கள் வந்து இவரை இப்ப தூற்றுவாங்கன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த சிஏஏ சட்டம் வந்து இப்ப ரம்லான் அன்னைக்கு போட்டுட்டாரு modiன்றதால அந்த ஆமா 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 ஆமா
சட்டம் கண்டிப்பா போட்டிருக்காங்க modi. அது பழகிடும் சார். முதல்ல அப்படிதான் தெரியும். போக போக நல்ல நல்ல திட்டங்கிறது பழக போக மக்கள் எப்பவுமே எப்பவுமே எதிர்ப்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமா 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 அந்த ஒரு சாரர்கள் வந்து அவரை எதிர்த்துட்டு இருக்காங்க. அவர்கள் இவரையும் எதிர்ப்பாங்கன்னு தெரியும்.
கண்டிப்பா
இருந்தாலும் இவர் வந்து துணிச்சல.
துணிச்சலா இறங்கியிருக்காரு.
ஏன்னா எப்ப இவர்கிட்ட ஒரு இவர் நல்ல அரசியல்வாதி சார்.
இல்ல இது தக்க சமயம். கண்டிப்பா
சில நேரங்கள்ல இவர் உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுத்துருவார்.
பட்டு முடிவெடுத்துறாரு.
அந்த ஏழைகளுக்கு அள்ளி கொடுக்கறது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல, அது கூட ஆமா உணர்ச்சி வசப்பட்டு அள்ளி கொடுத்ததாலதான் இன்னைக்கு இவர் இந்த நிலைக்கு bjp யோட போய் சேர வேண்டிய நிலைக்கு ஆகியிருக்காரு.
அதுக்கு தனக்கு போக தானம், தனக்கு போக தானம் அப்படிதான் சொல்லியிருக்கு இதிகாசம். அள்ளி கொடுத்துறாரு, தள்ளப்பட்டிருக்காரு. சார். ரெண்டாவது போனது நல்லதுதான்.
ம் ஆமா, ஏன்னா திராவிட கட்சிகள்லாம் அவர் பார்த்துட்டாரு.
ஏன்னா இதுக்கப்புறம் பேரு கெட்டு போய் போறதை விட இருக்கிற மரியாதையோட போய் பார்த்துட்டாரு. அதுதான் சொல்றாரு.
அதனுடைய
இல்ல ரெண்டாவது கலைஞருடைய கூட இருந்தனால இவர் நேக்கு போக்கா செய்யற அந்த டேலண்ட் இப்ப வந்திருக்கு. இதுக்கு நல்ல முடிவு
ஏடிஎம்கேலே இருந்துட்டாரு, கலைஞர் திமுகலே இருந்துட்டாரு.
இருந்திருக்காரு
இவங்கெல்லாம் என்ன மாதிரி அரசியல் பண்றாங்க, உள்ளடி வேலைகள் பண்றாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
பண்றாங்க, நல்லா தெரிஞ்ச அனுபவம் இப்ப பேஸ் பண்ண வந்துருச்சு. இப்ப எனக்கு இனிமே இல்ல இனிமே Tamil nadu அரசியலே இல்ல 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 Tamil nadu அரசியலே வேணாம், நம்ம அந்த அரசியலுக்கு போயிடுவோம், ஸ்டாண்டர்ட் மாத்திக்குவோம், ஸ்டாண்டர்ட் உயர்த்திக்குவோம்னு போயிருக்காரு.
அதுல modi பெட்டர் அப்படிங்கிறதாலதான் இவர் bjp க்கு போயிருக்காரு. ஆஹ் இருக்கலாம். எது எப்படியோ நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்தால் ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆர் மட்டும்தான் ஜெயிச்சாரு.
அரசியலுக்கு வந்தால் கரெக்ட் நான் சொல்றேன் ஜெயிக்க முடிஞ்சுது.
இன்னொன்னு என்டிஆர் அங்க ஜெயிச்சாரு.
இல்ல நான் இப்ப அதான் சொல்ல வரேன் எல்லாத்துக்குமே, நடிகர்களே வாங்க நடிச்சிட்டு போங்க.
அதுக்கு பிறகு யாருமே நடிக்கல.
நடிக்கல வரல
விஜயகாந்தே கூட அப்படி இப்படின்றாங்களே தவிர ஜெயலலிதாவுடைய கூட்டணிக்கு அவர் போகலன்னு வச்சுக்கோங்க, அந்த தேர்தலையே அவர் தோத்துருப்பார்.
பவரை. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த அளவுக்கு விஜயகாந்துக்கும் வந்து மரியாதை அவ்வளவுதான். இன்னைக்கு கூட அவங்க அம்மா வந்து அவருடைய சமாதியில வர்றவங்க எல்லாருக்கும் அந்த அம்மா சாப்பாடு போட்டுட்டு இருக்கு.
இல்ல அவர் ஏற்கனவே ராஜாபுரம் ஸ்ட்ரீட்ல ஆரம்பத்துல ஆபீஸ் கூட போட்டாரு.
அதான் அவரு உயிரோட இருக்கும்போது, அவர் வீட்டுல இருக்கும்போது வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாம் இந்த அம்மா சாப்பாடு போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னமும் அவர் பேர் நல்லா போயிருக்கோம்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இப்படிதான் வந்து
அல்ல அவர் திருமணத்துக்கு முன்பு ராஜாபுரம் ஸ்ட்ரீட்ல சினிமா நடிச்சிட்டு இருக்கும்போது சாப்பாடு போட்டு நானும் சாப்பிடுறேன்.
அவங்க பேச்சுலர் அவர் நண்பர்களே பத்து இருபது பேர் இருப்பாங்க. அதோட ஒரு பத்து இருபது சினிமாக்காரர்கள் சாப்பிட்டாங்க.
கண்டிப்பா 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 நானும் சாப்பிடுறேன்.
ஸோ இப்படி இன்னைக்கு வந்து bjp யில modi யை நம்பி sarathkumar சேர்ந்து விட்டதை எதிர்கட்சிக்காரர்கள் பலரும் பலவாரா பேசுறாங்க.
விமர்சிக்கிறாங்க. ரெண்டாவது நடிக்க நடிக்க வந்தவங்க நடிச்சுட்டு போலாமே தவிர கட்சி ஆரம்பிச்சுட்டு அவஸ்தப்பட்டு இப்படி போனதுக்கு தயவு செய்து நான் சொல்ற அட்வைஸ் என்ன, நடிங்க, நடிச்சுட்டு போயிடுங்க, தயவு செய்து நீங்க அரசியலுக்கு வராதீங்க.
இருந்தாலும்
உங்களுக்கு அரசியல் கட்சி பிடிக்குமா அந்த கட்சியில சேர்ந்துங்க, போய் சர்வீஸ் பண்ணுங்க, போய் மக்களுக்கு போய் சர்வீஸ் பண்ணுங்க.
சர்வீஸ் பண்ணுங்க. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியுமே அரசியல் கட்சிகளே இன்னைக்கு வியாபாரமா ஆயிடுச்சு சார்.
அதாவது சார் நல்ல அரசியல், தூய்மையான அரசியல்.
யாரு சேவை பண்றாங்களோ இன்னைக்கு இந்தியாவில் கிடையாது.
ஏங்க நல்ல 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 சேவை பண்ண காமராஜரே கவுத்து விட்டீங்களே சார்.
ஸோ இப்படி நடிகர்கள் வந்து அரசியல்ல சேர்ந்தா இப்படிதான். அங்க சிரஞ்சீவி போய் காங்கிரஸ்ல செஞ்சு சேர்ந்து போயிட்டாரு, kamal hassan திமுக சேர்ந்துட்டாரு, திமுக ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, சரத்து போய் இங்க சேர்ந்துட்டாரு.
இந்த கம ஒண்ணு இல்லை, இந்த kamal hassan சார் சேர்ந்தாரு.
அடுத்து vijay வந்து bjp என்னுடைய நம்பர் டூன்றாங்க.
கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்முடைய வீவர்ஸை சந்திப்போம். நன்றி, வணக்கம் கஜேந்திரன்.
வணக்கம். யூடியூப் ரோஜா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
வீவர்ஸ் வணக்கம்.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.